அனைவருக்கும் சலாம், வணக்கம். இதுல பாருங்க, 2027 பேச்சுக்கு தொடர்ச்சியான முறையில தியரி கிளாஸ் போகுது. அதுல நாங்க தேர்ச்சி 4 மூலேடுகள் படிக்கிறோம். உங்களுக்கு இறுதியா படிச்ச விடயம் 4.2 காசு கொடுக்கல் வாங்கல் கமா நிகழ்வுகளை மூலேடுகளில் பதிவு செய்தல். அதுல முதலாவது விடயம் காசு பெறுவனவு நாளேடு. ஒரு நிறுவனத்துல குறித்த கால பகுதியில இடம்பெறக்கூடிய காசு கமா காசோலை பெறுவனவுகளை வகைப்படுத்தி பதிவு செய்யற மூலேடு காசு பெறுவனவு நாளேடு. அதுல பற்றுச்சீட்டு காசு பெறுவனவு நாளேட்டின் மூலாவணம்னு படிச்சோம். அடுத்தது காசு பெறுவனவு நாளேட்டின் மாதிரி வடிவம். ஆரம்பத்துல திகதி, பற்றுச்சீட்டு இலக்கம், விபரம், கொடுத்த கழிவு, பெறுமதி, பகுப்பாய்வு நிரல். அதுல காசு விற்பனை, கடன் பட்டோரிடம் பெற்ற காசு, ஏனைய வருமானம், ஏனைய பெறுவனவு, பேரேட்டு பக்கம். ஒவ்வொரு பகுப்பாய்வு நிரல்ல என்னென்ன விடயங்கள் பதிவு செய்யறது அது முழுமையா படிச்சோம். அதுக்கப்புறம் ஆரம்ப பயிற்சி விடயங்கள் ஒண்ணு பார்த்தோம். கொடுக்கல் வாங்கல் நிகழ்வு தரப்பட்டு காசு பெறுவனவு நாளேடு எவ்வாறு தயாரிக்கிறது, அதுல பொது பேரேட்டு விடயங்கள் எவ்வாறு தயாரிக்கிறது, அதற்குரிய நாட்குறிப்பு பதிவுகள், துணை பேரேடு, இப்படி நாங்க படிச்சோம். சரியா? அப்ப எல்லாருக்கும் தெளிவான முறையில கிளியர் ஆயிக்கும். காசு பெறுவனவு நாளேடு, அதுல ஆரம்பத்துல ஒரு பயிற்சி விடயங்கள் எவ்வாறு செய்யறது. இறுதியா பார்த்தோம் இரண்டாவது விடயம் காசு கொடுப்பனவு நாளேடு. அந்த காசு கொடுப்பனவு நாளேடுன்னு சொல்றது குறித்த ஒரு நிறுவனத்துல குறித்த காலப்பகுதியில இடம்பெறக்கூடிய காசு கமா காசோலை கொடுப்பனவுகளை வகைப்படுத்தி பதிவு செய்யறது காசு கொடுப்பனவு நாளேடு. அதுல காசு கொடுப்பனவு நாளேட்டுக்கான மூலாவணம், கைச்சாத்து அல்லது உறுதிச்சீட்டுன்னு பார்த்தோம். அதுக்கு மாதிரி வடிவம் லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்தோம். ஆரம்பத்துல தியதி, கைச்சாத்து அல்லது உறுதிச்சீட்டு, விபரம், அடுத்தது பெற்ற கழிவுண்டு வரும், பெறுமதி, அடுத்தது பகுப்பாய்வு நிரல். ஆரம்பத்துல காசு கொள்வனவு, கடன் கொடுத்தோருக்கு கொடுத்த காசு, ஏனைய செலவு, ஏனைய கொடுப்பனவு. அடுத்து ஒவ்வொரு விடயங்கள்ல எப்படி எப்படி பதிவு செய்யறது சகல விடயங்களும் படிச்சு முடிச்சோம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய விடயம் தெளிவான முறையில சொல்லுகிறேன். ஆரம்பத்துல ஒரு கொடுக்கல் வாங்கல் நிகழ்வு இடம்பெறும். அதுக்கு பிறகு மூலாவணங்கள் தயாரிக்கப்படும். அடுத்தது அந்த மூலாவண உதவியோட மூல ஏடுகள்ல பதிவு செய்வோம். மூல ஏட்டுல பதிவு செஞ்சதுக்கு பொது பேரேட்டுக்கு மாத்துவோம். அடுத்து இதை சமப்படுத்துவோம். சரியா? அடுத்து இறுதியில பரீட்சை மீதி தயாரிப்போம். இதுதான் செயல்முறை. இது முதலாவது பாடத்துல தெளிவான முறையில படிச்சுக்கிறோம். அப்ப காசு கொடுப்பனவு நாளேடு, முதலாவது காசு கொடுப்பனவு கொடுக்கல் வாங்கல், மூலாவணம் கைச்சாத்து அல்லது உறுதிச்சீட்டு, மூளையேடு, காசு கொடுப்பனவு நாளேடு, இது வரைக்கும் படிச்சிட்டோம். இப்ப நாங்க பொது பேரேட்டுக்கு மாத்திர விடயத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பயிற்சி விடயத்துக்கு போக போறோம். சரியா?
இப்ப பாருங்க, முதலாவது காசு கொடுப்பனவு நாளேடு எப்படி பதிவு செய்யறது படிச்சுட்டோம். இப்ப அந்த காசு கொடுப்பனவு நாளேட்டுல காணப்படக்கூடிய பகுப்பாய்வு நிரல், இந்த பகுப்பாய்வு நிரல் ஒவ்வொன்றுக்குமான இரட்டை பதிவுகளை படிக்க போறோம். அந்த இரட்டை பதிவு தெரிஞ்சாதான் நாங்க பொது பேரேட்டுக்கு மாத்த முடியும். முதலாவது காசு கொள்வனவு, முதலாவது காசு கொள்வனவு. இரண்டாவது கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய அல்லது கொடுத்த காசு, கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய அல்லது கொடுத்த காசு. மூன்றாவது ஏனைய செலவுகள், ஏனைய செலவுகள். அடுத்து நான்காவது ஏனைய கொடுப்பனவுகள். சரியா? முதலாவது காசு கொள்வனவு, இரண்டாவது கடன் கொடுத்தோருக்கு காசு கொடுக்கிறது, மூன்றாவது ஏனைய செலவு, ஏனைய கொடுப்பனவுகள். இந்த ஒவ்வொரு விடயங்களையும் நாங்க இரட்டை பதிவுக்கு உட்படுத்தி, எப்படி இரட்டை பதிவுக்கு உட்படுத்தி அதை பொது பேரேட்டுக்கு மாத்தணும், பொது பேரேட்டுக்கு மாத்தணும், ஒவ்வொரு கணக்குக்கும் மாத்தணும், வரவு செலவு என்ற அடிப்படையில். அப்ப தெளிவான முறையில விலகி கொள்ளணும். எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலா இருந்தாலும் அதை மூலேடுகளை பதிவு செஞ்சு பொது பேரேட்டுக்கு மாத்தணும்டா முதலாவது தெரிய வேண்டியது அதுல நாட்குறிப்பு பதிவு அல்லது இரட்டை பதிவு தெரியணும். அப்ப இன்றைக்கு நாங்க படிக்க வேண்டியது இந்த காசு கொடுப்பனவு நாளேட்டுல வரக்கூடிய அந்த நிரல், பகுப்பாய்வு நிரல்ல வார காசு கொள்வனவு, கடன் கொடுத்தோருக்கு செலுத்தியது, ஏனைய செலவு, ஏனைய கொடுப்பனவு, அதற்குரிய நாட்குறிப்பு பதிகளை முதலாவது எழுதி கொள்வோம். நாட்குறிப்பு பதிவுகள் அல்லது இரட்டை பதிவுகளை எழுதி கொள்வோம். அது என்னத்துக்கு எழுதுறோம்டா, இந்த இரட்டை பதிவு அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு கணக்குகளுக்கு மூலேடுகள் மூலம் பொது பேரேட்டுக்கு பதிவுகளை மாற்றுதல் செய்யறதுக்கு, பொது பேரேட்டுக்கு மாற்றுறதுக்கு. சரியா? எனவே எல்லாரும் தலைப்பு போடுங்க. முதலாவது விளக்கங்களை சொல்லிட்டேன் என்ன படிக்க போறோம்னு, அப்பதான் பாடத்துக்குள்ள போகலாம். எனவே இப்ப தலைப்பு போடுங்க. காசு கொடுப்பனவு நாளேட்டின், காசு கொடுப்பனவு நாளேட்டின், காசு கொடுப்பனவு நாளேட்டின் பகுப்பாய்வு நிரலின், முழுமையா எழுதிக்கொள்ளுங்க. காசு கொடுப்பனவு நாளேட்டின், காசு கொடுப்பனவு நாளேட்டின் பகுப்பாய்வு நிரலின் மொத்தம் ஒவ்வொன்றுக்குமான, காசு கொடுப்பனவு நாளேட்டின் பகுப்பாய்வு நிரலின் மொத்தம் ஒவ்வொன்றுக்குமான ஒன்றுக்குமான இரட்டை பதிவு அல்லது நாட்குறிப்பு பதிவுகள். இரட்டை பதிவுகள் அல்லது நாட்குறிப்பு பதிவு என்று தலைப்பு போடுங்க. காசு கொடுப்பனவு நாளேட்டின் பகுப்பாய்வு நிரல். காசு கொடுப்பனவு நாளேட்டின் பகுப்பாய்வு நிரல் மொத்தம் ஒவ்வொன்றுக்குமான இரட்டை பதிவுகள் அல்லது நாட்குறிப்பு பதிவுகள் எழுதி கொள்ளுங்க. இந்த ஒவ்வொரு பகுப்பாய்வு நிரல்ல வரக்கூடிய விடயங்களுக்கு இரட்டை பதிவை தெளிவான முறையில எழுதி கொள்வோம். இந்த தலைப்பை மட்டும் போடுங்க, முன்னுக்குள்ள விடயங்கள் விளக்கங்கள் என்ன படிக்க போறோம்னு சொன்னேன். காசு கொடுப்பனவு நாளேட்டின் பகுப்பாய்வு நிரலின் மொத்தம் ஒவ்வொன்றுக்குமான இரட்டை பதிவு அல்லது நாட்குறிப்பு பதிவுகள். இப்ப நாங்க ஒவ்வொரு விடயங்களை எழுதி கொள்வோம். எனவே முதலாவது போடுங்க காசு கொள்வனவு. முதலாவது போடுங்க காசு கொள்வனவு. எல்லாருக்கும் தெளிவான முறையில தெரியும், ஒரு கொடுக்கல் வாங்கல் மூலம் காசு நிறுவனத்தை விட்டு போனா காசுல செலவு வைப்போம். காசு நிறுவனத்தை விட்டு போனா காசுல செலவு வைப்போம். இந்த குறித்த கொடுக்கல் வாங்கல்ல வரவு வைப்போம். சரியா? இப்ப காசு தானே போகுது. எனவே காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு, கொள்வனவு கணக்கு வரவு. காசு எந்தெந்த வழிகள்ல போனாலும் காசுல செலவு வச்சு கொடுக்கல் வாங்கல்ல வரவு வைப்போம். சரியா? அந்த குறிப்பிட்ட கணக்குல வரவு வைப்போம். எனவே எழுதி கொள்ளுங்க, கொள்வனவு கணக்கு வரவு, கொள்வனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. கொள்வனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. காசு கொள்வனவுக்கு இரட்டை பதிவு, கொள்வனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. கொள்வனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. காசு கொள்வனவு, கொள்வனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. இரண்டாவது, கடன் கொடுத்தோருக்கு பணம் செலுத்துதல். கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய காசு. யாருக்கு காசு செலுத்துறோமோ பிரச்சனை இல்ல, காசுல செலவு அந்த உரிய கணக்குல வரவு. எனவே கடன் கொடுத்தோருக்கு காசு செலுத்துதல் அல்லது கடன் கொடுத்தோருக்கு கொடுப்பனவு செய்யறது. எழுதி கொள்ளுங்க. கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு, கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு, கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு.
கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. இதுல தெளிவா பாருங்க. இந்த காசு கொள்வனவுன்னு சொல்றது கொள்வனவு அல்லது காசுல செலவுன்னு சொல்றது. இந்த கொள்வனவு நிரல், இந்த கொள்வனவு நிரல்ற மொத்தத்தை தான் பதிவு செய்யணும். தனித்தனிய கொள்வனவு பதிவு செய்யறது இல்ல. காசு கொடுப்பனவுல அந்த காசு கொடுப்பனவு நாளேட்டுல கொள்வனவு நிரலிக்குது, இறுதியில வருமே மொத்தம், அந்த மொத்தம் பெறுமதிக்கு தான் அந்த இரட்டை பதிவு. தெளிவா விளங்கிக் கொள்ளணும். கடன் பட்டோர் காசு விற்பனை அது ரெண்டும் மொத்தத்தை தானே நாங்க பதிவு செய்வோம். அதே போல காசு கொடுப்பனவு நாளேட்டுல காசு கொள்வனவும் கடன் கொடுத்தோருக்கு கொடுத்த காசும் அந்த காசு கொடுப்பனவு நாளேட்டு நிரல்ல வரக்கூடிய இறுதி மொத்தத்தை தான் வரவு செலவு வைக்கிறது. இதை தெளிவான முறையில விலகிக் கொள்ளணும். இறுதியில வரக்கூடிய மொத்தம் தான் கொள்வனவுக்கும் கடன் கொடுத்தோருக்கும் வைக்கிறது. அதே போல விற்பனைக்கும் கடன் பட்டோருக்கும் வைக்கிறது. எனவே பிராக்கெட்ல தெளிவா போட்டுக்கொள்ளணும். கொள்வனவு நிரலின் மொத்தம், காசு கொள்வனவு, கொள்வனவு நிரலின் மொத்தம், கொள்வனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. அதே போல கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய காசு, கடன் கொடுத்தோர் நிரல்ற மொத்தம், ஆனா மொத்தத்தை தான் பதிவு செய்யறது. கடன் கொடுத்தோர் நிரல்ற மொத்தம் இரட்டை பதிவு, கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு, ரெண்டையும் எழுதிக்கோங்க. ஏனைய செலவுகள் ஏனைய கொடுப்பனவுக்கு இரட்டை பதிவு பார்ப்போம். இது ரெண்டையும் எழுதுங்க. திருப்பி ஒருக்கா சொல்றேன், இரட்டை பதிவு படிக்கிறேன். காசு கொடுப்பனவு நாளேடுத, காசு கொள்வனவு கடன் கொடுத்தோர் அந்த நிரல்ல வார மொத்தத்தை தான் பதிவு செய்யறது. காசு கணக்குலையும் கொள்வனவு கணக்குலையும், காசு கணக்குலையும் கடன் கொடுத்தோர் கணக்குலையும். எனவே காசு கொள்வனவு, கொள்வனவு நிரலின் மொத்தம், கொள்வனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு, கடன் கொடுத்தோருக்கு செலுத்திய காசு அல்லது கொடுத்த காசு, கடன் கொடுத்தோர் அந்த கொடுப்பனவு நிரல்ற மொத்தத்தை பதிவு செய்யறது, கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. நோட் பண்ணுங்க.
ஓகே, அடுத்த விடயத்துக்கு போவோம். ஏனைய செலவுகள், ஏனைய கொடுப்பனவு, அதற்கான நாட்குறிப்பு பதிவுகளை பார்ப்போம். தெளிவான முறையில சகல மாணவர்களும் விலகிக் கொள்ளணும். நீங்க 2027 பெச்சா இருந்தா பிழையா படிக்கக்கூடாது. பெறுவனவு நாளேடு கொடுப்பனவு நாளேட்டுல வரக்கூடிய அந்த இரட்டை பதிவுல காசு விற்பனை கடன் பட்டோருக்கு அந்த நிரல்ல வார மொத்தத்தை பதிவு செய்யணும். அதே போல கொள்வனவு கடன் கொடுத்தோருக்கு நிரல்ல வார மொத்தத்தை தான் பதிவு செய்யணும். சரிதானே? மற்றபடி ஏனைய வருமானங்கள், ஏனைய பெறுவனவு அந்த உரிய உரிய கணக்குகளை பதிவு செஞ்சா போதும். ஓகே, இப்ப பாருங்க ஏனைய செலவு. இப்ப ஏனைய செலவுன்னு சொன்னது ஒரு விடயங்கள் வராது, ஒன்றுக்கு மேற்பட்ட விடயங்கள் வரும். உதாரணம் மின்சாரம், வாடகை, காப்புறுதி, அடுத்தது விளம்பரம். இப்படி உங்களுக்கு ஏனைய செலவுகள் ஒன்றுக்கு மேற்பட்டது வரும். அப்ப நாங்க ஏனைய செலவுக்கு எப்படி இரட்டை பதிவு வைப்போம்டா, அந்த ஏனைய செலவு நிரல் மொத்தம் பதிவு செய்யறது இல்லை, மொத்தத்தை கூட்டி வைக்கிறது இல்ல, தனித்தனியா வைக்கணும். அதான் தெளிவா சொல்றேன். இந்த ரெண்டுக்கும் தான் மொத்தம். மத்த ஏனைய செலவும் ஏனைய கொடுக்கணும் தனித்தனியா வைக்கணும். சரியா? எனவே எழுதி கொள்ளுங்க. ஏனைய செலவுகள்னு போட்டு அதுக்கு இரட்டை பதிவு எழுதுவோம். ஏனைய செலவுகள் பிராக்கெட்ல போடுங்க. ஏனைய செலவுகள் அந்த ஒவ்வொரு உரிய இதுல தனித்தனி பெறுமதி வைக்கணும். உரிய கணக்கிட தனி பெறுமதி தெளிவா விளங்கி கொள்றதுக்கு நோட் பண்ணுங்க. உரிய கணக்கிட தனி பெறுமதியை வைக்கணும். இரட்டை பதிவு போடுங்க. காசு போகுது தானே, எனவே காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு, அந்த உரிய கணக்கு வரவு. எனவே எழுதி கொள்ளுங்க. உரிய செலவு கணக்கு வரவு, உரிய செலவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. உரிய செலவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. உரிய செலவு கணக்குன்னா பாருங்க, மின்சாரம், மின்சார கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. காப்புறுதி கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. விளம்பர கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. எனவே அந்தந்த தனித்தனி பெறுமதியை நாங்க ஏனைய செலவுல பதிவு செய்யணும், மொத்தத்தை பதிவு செய்யறது இல்லை. ஓகேயா? எனவே ஏனைய செலவுக்கான இரட்டை பதிவு எழுதுங்க. அந்த உரிய கணக்குல தனி பெறுமதியை தான் எழுதணும். எனவே உரிய செலவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. உரிய செலவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. அடுத்த இறுதியா பாப்போம் ஏனைய கொடுப்பனவு.
சரியா? ஏனைய கொடுக்கணும். ஏனைய கொடுக்கணும் பாருங்க. அதே போலதான் அந்த உரிய கணக்கிட தனி பெறுமதியை தான் காட்டணும். உரிய கணக்கிட தனி பெறுமதி. ஏனைய கொடுக்கணும்னு சொல்றது என்ன? தியரியில படித்த அந்த போன கிளாஸ். இந்த கொள்வனவு, கடன் கொடுத்தோர், ஏனைய செலவு இது இல்லாம வேற ஏதாவது முறையில, வேற ஏதாவது வழிமுறையில ஒரு காசு போனா ஏனைய கொடுக்கணும். அதுக்கு உதாரணம் சொல்லி தந்தேன். ஏனைய கொடுக்கணும் ஒன்றுக்கு மேற்பட்டது காணப்படுது. முதலாவது பற்று, இரண்டாவது ஒரு நடைமுறை அல்லா சொத்து காசுக்கு கொள்வனவு செய்யறது, அடுத்தது வங்கி கடனை மீள திருப்பி செலுத்துறது, இதெல்லாம் வரும். சரியா? இப்ப ஏனைய கொடுப்பனவுண்டா காசு கொள்வனவு, கடன் கொடுத்தோர், ஏனைய செலவு இல்லாம வேற ஏதாவது முறையில காசு போனா ஏனைய கொடுப்பனவு. ஏதாவது உரிமையாளர் பற்று எடுக்கலாம் காசு, ஏனைய கொடுப்பனவு. நடைமுறை அல்லா சொத்து, ஆதனம் பொறி உபகரணம்னு சொல்லுவோம். நடைமுறை அல்லா சொத்து. இப்ப அதை நாங்க காசு கொள்வனவு செஞ்சா ஏனைய கொடுப்பனவு. வங்கி கடனை பெற்றுக்கொள்றோம், அதை பெற்றுக்கொள்றது மட்டுமா இல்ல, ஒரு கடன் வாங்கினா திருப்பி செலுத்தணும். இப்போ வங்கி கடன் திருப்பி செலுத்தினா ஏனைய கொடுப்பனவு. எனவே இரட்டை பதிவு எழுதி கொள்ளுங்க. ஏனைய கொடுப்பனவு தனித்தனியே வார பெறுமதியை போடுறது. காசு போது தானே, எனவே காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு, உரிய கொடுப்பனவு கணக்கு வரவு எழுதிக்கோ. உரிய கொடுப்பனவு கணக்கு வரவு, உரிய கொடுப்பனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. உரிய கொடுப்பனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. உரிய கொடுப்பனவு கணக்குன்னா பற்று கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. குறிப்பிட்ட அந்த சொத்து, கணனி ஒரு சொத்து, இயந்திரம் ஒரு சொத்து, அலுவலக உபகரணம் இப்படி வரும். காணி, கட்டிடம். அப்ப கட்டிட கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. அலுவலக உபகரண கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு, இப்படி வரும். சரியா? இவ்வளவுதான் காசு கொடுப்பனவு நாளேட்டுல வரக்கூடிய பகுப்பாய்வு நிரல்ற இரட்டை பதிவு. இந்த இரட்டை பதிவு வச்சுதான் நாங்க பொது பேரேட்டுக்கு மாத்துவோம். எனவே லாஸ்டா பார்ப்போம். ஒரு காசுக்கு பொருட்கள் கொள்வனவு செய்யப்படும் போது அந்த நிரல்ல வர மொத்த பெறுமதி பதிவு செய்யணும். கொள்வனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. அடுத்து கடன் கொடுத்தவர்கள் காசு செலுத்தும் போது மொத்த நிரல்ல வரக்கூடியது பதிவு செய்யணும். கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. அடுத்து ஏனைய செலவுகள், மின்சாரம், காப்புறுதி, விளம்பரம் போன்ற விடயங்கள் வரலாம். தனித்தனியே பதிவு செய்யணும். தனி பெறுமதியை தனித்தனியே காட்டணும். எனவே ஏனைய செலவுகள், உரிய செலவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. உரிய செலவுனா தனித்தனியே செலவை வரவுல வைங்க. மின்சார கணக்கு வரவு, காப்புறுதி கணக்கு வரவு, விளம்பர கணக்கு வரவு, காசு செலவு.
அடுத்து ஏனைய கொடுப்பனவு தனித்தனிய நிரல் பதிவு செய்யணும். ஏனைய கொடுப்பனவுனா பற்றுக்கள், ஒரு சொத்துக்கள், ஆதனம் பொறி உபகரணம், நடைமுறை அல்லா சொத்து காசு கொள்வனவு, வங்கி கடனை திருப்பி செலுத்துறது அல்லது மீள செலுத்துறது, உரிய கொடுப்பனவு கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. அதான் சொன்னேன் பற்று கணக்கு வரவு, கணனி கணக்கு வரவு, காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு. சரியா? இதோட கொடுப்பனவு நாளேட்டுல வரக்கூடிய பொது நாளேட்டு பதிவுகள் முடியுது. போன கிளாஸ்ல தொடர்ச்சி நோட்ஸ் எழுதி கொள்ளுங்க. ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. முதல் 3 பாடங்கள் முடிச்சிட்டோம். நான்காவது பாடம் போகுது. இன்ஷா அல்லாஹ் குயிக்கா நாலாவது பாடத்தை முடிச்சுட்டு revision first time paper class செய்வோம். சரியா? சகல மாணவர்களும் ஏ எடுக்கலாம். First time paper class attend பண்ணாலே போதும். எனவே தொடர்ச்சியா படிக்கிற மாணவர்கள், யூடியூப் மூலம் பார்த்து படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் நல்ல முறையில படிச்சுக்கோங்க. புதிய மாணவர்கள் கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணி படிக்கணும்டா மேல உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு படிச்சு கொள்ளுங்க. சரியா? அவ்வளவு தியரி கிளாஸ் போகுது, பேப்பர் கிளாஸ் போவோம். ஒவ்வொரு அளவுக்கான பார்ட் 1 பார்ட் 2 விடயங்கள் பார்ப்போம். கடந்த கால வினாத்தாள் பார்ப்போம். அதே போல இறுதியில டைம் பேப்பர்ஸும் எல்லாம் பார்ப்போம். சரியா? அப்ப நாங்க இன்றைக்குரிய கிளாஸ்ல பார்த்தது போன கிளாஸ்ல தொடர்ச்சி, காசு கொடுப்பனவு நாளேடு, அதுல விளக்கம், மாதிரி வடிவம், இந்த பகுப்பாய்வு நிரல்ல எப்படி பதிவு செய்யறதுன்னு பார்த்தோம். இன்றைக்கு பார்த்த விடயம் ஒரு சிறிய விடயம். காசு கொடுப்பனவு நாளேட்டுல வரக்கூடிய பகுப்பாய்வு நிரல் மூலேடுகளை பதிவு செஞ்ச பிறகு பொது பேரேட்டுக்கு மாத்தணும். எனவே நாட்குறிப்பு பதிவு தேவை. எனவே இன்றைக்குரிய கிளாஸ்ல நாட்குறிப்பு பதிவு தெளிவான முறையில படிச்சுக்கிறோம். எல்லாரும் தெளிவான முறையில படிங்க. இன்ஷால்லா தொடர்ச்சியான முறையில அடுத்தடுத்த விடயங்களை படிச்சுட்டு போவோம். Thank you. ஜசாக்கல்லா ஹைரா. அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம்.